நான் உதவி செய்யட்டுமா? உன் வாழ்க்கையை மாற்ற நான் உனக்கு ஒரு அவகாசம் தருகிறேன்.
இதோ பார், அவர்தான் இயேசு.
நீதிக்காக பசியோடு இருப்பீர்கள் என்றானால் என்னிடத்திலிருந்து நிறைவு பெறுவீர்கள். தேவனுக்கு நீங்கள் முதல் இடம் கொடுங்கள், உங்களுக்கு எல்லாவற்றையும் தருவார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே அன்பானவர்களே, ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகின்றோம். பிரியமானவர்களே, இந்த நாள் ஒரு இனிய நாள். இது ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாள். இந்த நல்ல நாளில் ஆண்டவர் இயேசு சுவாமி நம் ஒவ்வொருவரையும் அபாரமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். பரிசுத்த வேதாகமத்தை நாம் வாசிக்கும் பொழுது நீதிமொழிகளின் புத்தகம் பதினைந்தாம் அதிகாரம் வசனம் ஒன்று, the book of Proverbs chapter fifteen verse one. A soft answer turneth away wrath, but grievous words stir up anger. மெதுவான பிரதியுத்தரம் உக்கிரத்தை மாற்றும், கடுஞ்சொற்களோ கோபத்தை எழுப்பும். மீண்டும் ஒருமுறை வாசிக்கிறேன். மெதுவான பிரதியுத்தரம், அதாவது மெதுவாக சொல்லுகின்ற பதில், உக்கிரத்தை கோபத்தை மாற்றும். கடுஞ்சொற்களோ கோபத்தை எழுப்பும். A soft answer அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. A soft answer turneth away wrath. பல சண்டைகளுக்கும் காரணம் கடும் சொற்கள் தான். பாருங்க, எவ்வளோ பெரிய சண்டையையும் இதமான வார்த்தைகளால் இல்லாமல் போகப்படலாம், செயலிழக்கப்படலாம். அன்புக்குரியவர்களே, கணவன் மனைவி சண்டையாக இருக்கலாம், மாமியார் மருமகள் சண்டையாக இருக்கலாம், முதலாளி தொழிலாளி சண்டையாக இருக்கலாம், எதிர்த்த வீடு எதிர்த்த வீடு சண்டையாக இருக்கலாம், கம்பெனிக்குள்ளே சண்டையாக இருக்கலாம், இல்லை சர்ச்சுக்குள்ளே சண்டையாக இருக்கலாம், இல்லை சமுதாயத்தில், ஸ்கூலில், காலேஜில், நண்பர்கள் நடுவில், சொந்தக்காரர்கள் நடுவில், உறவுகளில் எந்த சண்டையாக வேண்டுமென்றால் இருக்கலாம். ரூல் வந்து ஒன்று தான், ஒரே ரூல் ஏனென்றால் ஒரே பைபிள் தான். மெதுவான பிரதியுத்தரம், அதாவது மெதுவான பதில், அதாவது மென்மையான பதில். மெதுவான பதில் என்றால் மென்மையான பதில், a soft answer. நம்மிடத்தில் சொன்ன வார்த்தைகள் கோபம் நிறைந்த கொப்பளித்த அக்கினி வார்த்தைகளா இருக்கலாம். No problem. நம்ம ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிறதுனால நாம் சொல்லுகிற பதில் அதே கோபம் நிறைந்த கொப்பளித்த no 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 a soft answer, மென்மையான ஒரு பிரதியுத்தரம், பதில். ஆமென். ஐயா அதெல்லாம் என்னால் முடியாதுங்க, நல்லா பழிக்கு பழி, அடினா அடி, உதனா உத, ஒன்றுனா ரெண்டு, வெட்டு. No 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 no. நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்பதை மறந்து விடாதிருங்கள். நான் தேவனுடைய பிள்ளைகளுக்கு மட்டுமே இதை பிரசங்கம் செய்து கொண்டிருக்கிறேன். தேவனுடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலைமையிலும் எந்த சண்டையையும் அமர்த்த வலிமை வாய்ந்தவர்கள். ஐயோ, சில நேரங்களில் நாம சண்டையை விளக்க போனா கையெடுத்து கூப்பிடக்கூடாது. நம்மளை பார்த்து அண்ணே அண்ணே விட்டுருனே, நீங்கள் விட் நீங்கள் வெளியில் போனாலே சண்டை நின்றுனேன்னு சொல்லக்கூடாது. சிலர்லாம் அப்படிதான், நல்லா அமைதியாக ஓகே நிம்மதியாக வாழலாம், சண்டை முடிஞ்சிடுச்சு, ஓகே ரைட், இனி நான் ஒழுங்காக இருந்துக்கிறேன், வீட்லேயும் ஒழுங்காக இருந்துக்கிறேன், எல்லாரும் அமைதியாக போய்கிட்டு இருக்கிற அந்த எண்ட் முடிவுற்றது என்ற நேரத்தில் உள்ள நுழைஞ்சு என்ன இங்கே ஒரே சத்தம், என்ன எல்லாரும் அப்படியே சோகமாக இருக்கிறீங்க, என்னண்ணே ஒரே மாதிரி அழுகிற மாதிரி இருக்கிற, எனக்கா மூஞ்செல்லாம் வீங்கிருக்கு, முடிஞ்சது சோலி, முடிஞ்சது வாழ்வு. தயவு செய்து இப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபட வேண்டாம். கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கடும் சொற்களை தவிர்ப்போம். God bless you. Amen.
இரவும் பகலும் என்னை நினைந்து இதுவரை நடத்தினீரே. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா. நன்றி நன்றி ஐயா, ஆ கோடி கோடி நன்றி ஐயா.